டேய், இன்னைக்குடா மக்களின் பிரச்சனைய மக்களின் வழிய இதயத்திலிருந்து மொழியாக எடுத்து பேசாதவன் எப்படா இந்த நிலத்துல தலைவனா இருக்க முடியும்? ஒருத்தர் துண்டு சீட்டு, ஒருத்தர் துண்டு சீட்டு, மீதி மூணு பேரும் முழுச்சீட்டு. இவரே ஒரு கௌரவத்துக்கு மறைச்சு வச்ச. ஆக அந்த வகையிலே இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், அதுக்குள்ள பாத்துடுறாரு. இன்னொரு இப்போ ஒருத்தர் நம்மால் வந்திருக்கான், நம்ம உடன் பிறந்தவன், பெரிய சீட்டு இங்க இருந்து எடுக்கிறாப்ல. எடுத்து மண்ணரிப்பா மீனரிப்பா நீடாமங்கலமா பீடாமங்கலமா எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குது. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி பாரதி ராசாவா பாரதி யாரா, ஐயோ, அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாருங்கிற மாதிரி. நாமக்கல் வரல, சென்னை மாகாணம் வரல, மாகாணம் ஆயிருது. என்ன என்ன பண்ற?